Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டியில் நம்பர் பிளேட்டில் டிஎன் முப்பத்தி ரெண்டு விழுப்புரம் நம்பர் தான். வண்டி வந்து Mahindra five seven five Bhoomiputra, ordinary steering, oil brake. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனரு. லோ பட்ஜெட்டில் மகேந்திரா வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். நாற்பத்தஞ்சு ஹெச்பி சிங்கிள் கிளச்சு வண்டி நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியில் இருக்கிறது எல்லாமே ஒரிஜினாலிட்டி தான். பெயிண்டிங் எல்லாமே பாருங்கள், எந்த ஷேடு எல்லாமே அப்படியே இருக்குது, எந்த டச்சப்பும் கிடையாது. பெரிய பெல் ஹவுசிங் தான். நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். டிராக்டர் சம்மந்தப்பட்டது வாட்டர் டேங்க், ரொட்டேட்டர், ட்ரைலர் எதுவாக இருந்தாலும் நம்ம ரெகுலராக வீடியோ போடுறோம். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுக்கலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி தருவோம். வண்டிக்கு இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவுமே கரண்ட்டில் இல்லை. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பம்பர் மட்டும்தான் இருக்குது. டாப்பும் இல்லை, ஊக்கம் இல்லை. நேரில் வந்து நீங்கள் ஓட்டி பார்க்கலாம், செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த Mahindra five seven five Bhoomiputra வண்டியோட ரேட்டு வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போங்க. இந்த வண்டிக்கெல்லாம் CIBIL score, PAN card, Aadhaar card கரெக்டாக இருந்தால் ஒரு ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் தான் பைனான்ஸ் வசதி கிடைக்கும். லோ பட்ஜெட் வண்டிக்கெல்லாம் பைனான்ஸ் குறைவான பைனான்ஸ் தான் கிடைக்கும். நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான் கொடுப்பாங்க. ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். லோ மாடல் அப்படிங்கிறதுனால ஹவர்ஸ்லாம் ஓடாது. நேரில் வந்து பாருங்கள். எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜினு க்ரௌனெல்லாம் எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு தெளிவு இருக்குது, ஆயில் சர்வீஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். வண்டி ரன்னிங் கண்டிஷனில் தான் இருக்குது. நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்சா அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர், நாற்பத்தஞ்சு H P single clutch, ordinary steering, oil brake. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியை நேரில் வந்து பாருங்கள். ஃபைனான்ஸ் வசதி ஒரு ஒரு லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வண்டியோட ரேட்டு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Mahindra five seven five Bhoomiputra நாற்பத்தஞ்சு ஹெச்பி சிங்கிள் கிளச்சு, லோ பட்ஜெட்டில் ஆயில் பிரேக் வண்டி, மீடியமான ரேஞ்சில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.